உலகெங்கும் உள்ள Essence Astro two K நேயர் அனைவருக்கும் சுதாமோகனின் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல்னாலே பழையன கழிதலும் புதியன புகுதல் தான். அதாவது பழைய விஷயங்கள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு புதிய விஷயங்களை, புது பானை, புது துணி, புது கரும்பெல்லாம் வாங்கி நம்ம வாழ்க்கையை இனிமையா தொடங்க இந்த பொங்கல் பண்டிகையோட நோக்கமே. இந்த தை மாசம் கிரக நகர்வுக்கு ஏற்ற மாதிரி எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு பொங்கலை மாதிரி பொங்க போகுது, கரும்பை மாதிரி அவங்க லைஃப் இடிக்க போகுது, இல்ல இஞ்சிய மாதிரி யாருக்கெல்லாம் காரமா இருக்க போறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் மஞ்சள் மினுக்குற மாதிரி இவங்க லைஃப்லயும் மினுங்குமான்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் எப்படி இருக்க போகுது? ஏன்னா மஞ்சள் எப்ப மினுக்குமான்னு கேட்டிருக்கேன். ஏன்னா ராசி அதிபதியான குரு பகவானு ஏழாம் இடத்துல இருந்து உங்களை பார்க்கறதுனால கண்டிப்பாக இந்த காலம் உங்க வாழ்க்கையில் மின்னக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த தை மாதம் மட்டும் சில சூழ்நிலைகளால சில நெருக்கடிகள் வரலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஜாதகருடைய எண்ணங்கள் எப்படி இருக்குன்னா, அம்மாவை பத்தின சிந்தனை அதிகமாக இருக்கும். அம்மாவுடைய நலன்களை பேணி காப்பது, அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உடம்புலாம் சரியில்லாம, ஸோ அதை பத்தின சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. அதே போல தந்தை சார்ந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா தேவையில்லாத நெருக்கடி கொடுப்பார். பணம் சார்ந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா அப்பாக்காக ஏதாவது ஒரு செலவுகள் வந்து இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே போல இஷ்ட தெய்வ வழிபாடை நீங்க செஞ்சீங்கன்னா இந்த காலகட்டத்துல தன ஆதாயம் என்பது இருக்கு. உங்களோட இஷ்ட தெய்வ தனுசு ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் இஷ்ட தெய்வ வழிபாடை நீங்க மேற்கொண்டீங்கன்னா தன ஆதாயம், பொருளாதார வரவு என்பது பெருக்கும். படிக்கக்கூடியவங்களால இஷ்ட தெய்வ வழிபாடை நீங்க கும்பிட்டுட்டு படிச்சு போனீங்கன்னு வச்சுங்க, பரீட்சையெல்லாம் சூப்பராக எழுத முடியும். இந்த ஏன்னா இப்போ இந்த டெ டுவெல்த்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் எக்ஸாம் இந்த மாதிரில இருக்கும். ஸோ அதனால இந்த ப்ராக்டிக்கல் எழுதாம எழுது சிறப்பாக எழுதுவது உங்களோட இஷ்ட தெய்வ வழிபாடை நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக அந்த பரீட்சையில நீங்கள் எதிர்பார்த்த நீங்கள் படித்த கேள்வியே வரும். இல்லை வர கேள்வி நீங்கள் படிப்பீங்க பரீட்சையில். ஏன்னா சொல்லுவாங்களே எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகிட்டோம் பேப்பர்லான்ட்டு, அந்த அந்த கொஸ்டின் அந்த வரக்கூடிய கேள்வியை தான் நீங்கள் படிப்பீங்க. ஸோ அந்த மாதிரியான சூழல்கள் வரும்போது அப்போ நீங்கள் படித்த கேள்வியே வந்தால் மா படித்த பதில்களே வந்தால் மாதிரி படித்த கேள்வி கேட்ட பதில்கள் நீங்கள் சிறப்பான ஒரு மார்க் வாங்குவதற்கு சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டம். அதே போல் என்னன்னாக்கா வேலையில் செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் வேலையில் வந்து திடீர் நெருக்கடிகள்லாம் வரும். வேலையில் ஏற்கனவே வந்து வேலை நல்லா இருக்கும், ஆனால் ஜாதகரால் செய்ய முடியாது. புதிய புதிய வேலை பளு, புதிய புதிய விஷயங்கள்ல ஈடுபாடு செய்யறதுனால வேலையிலால ஒரு மன அழுத்தம் வந்து இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஸோ இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்கள் அவங்க செய்யக்கூடிய அவங்க அந்த வேலையை அவங்களால திருப்தியாக செஞ்சாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது.
அவங்களுக்கு ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கு, ஏதோ ஒரு பெண்டிங் வச்சுட்டோம் அப்படின்ற ஒரு நிலை தான் இருக்கா. அதே போல நண்பர்களுடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் இப்போ வேலை செய்யறாங்கன்னு வச்சுக்கலாம், அவங்களுக்கு மேல இருக்கிறவங்க இல்லை இவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுடைய ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்காது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி மாசத்துக்கு அப்புறம் மாறிடும். இந்த மாதம் பாதி மாதம், தை மாதம் பாதி மாசம் மட்டும் இப்படி ஒரு சின்ன சின்ன நெருக்கடிகள் வந்துட்டு இருக்கும். பிப்ரவரிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் எல்லாமே சுமூகமா மாறிடும். ஸோ அதனால இந்த தை மாதம் ஆரம்பம் கொஞ்சம் கொஞ்சம் நெருக்கடியை கொடுத்தாலும் முடிய இந்த தை மாதம் பாதிக்கு மேல ஒரு சிறப்பான அமைப்பு என்பது இருக்கு. தொழிலுக்காக நிறைய பேர் வேலை தேடக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்புகள் என்பது நீண்ட தூரம் இல்லை வெளியூர் வேலை அந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை என்பது வேலைக்கான முயற்சியில் ஈடுபடுவாங்க. அந்த வேலையும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் என்னன்னாக்கா இந்த கால சிகிச்சைக்காக உடல் பலகீனம் ஏதாவது ஒரு விஷயங்களுக்காக உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டதுதான் இந்த பாதிப்பு எல்லாமே இந்த மாதம் கடைசிக்கு அப்புறம் சரியாயிடும். அதாவது பிப்ரவரி ஒன்னாம் ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் ஒன்று ஒன்னாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக சரியாயிடும். பிப்ரவரி மாதம் எல்லாமே மாறக்கூடிய தன்மைகள் ஆரம்பம் தான். இந்த மாதம் ஒரு சில நெருக்கடிகள் எல்லாமே இருக்கு. அதே போல தந்தையால ஒரு சிறிய பொருளாதார நெருக்கடியும் ஏற்படும். தந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சட்ட சிக்கல் இல்லை ஏதாவது பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனையில போய் சிக்கிட்டு பணம் கேட்பாரு. ஸோ அந்த பணத்தை கொடுக்க வேண்டிய சூழலுக்கு இல்லை என்னன்னாக்கா நீங்க பேசக்கூடிய வார்த்தையாலேயே ரெண்டு பேருக்கும் ஒரு மன அந்த அளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கு. ரொம்ப ரெண்டு பேரும் வந்து எப்படி சொல்றதுன்னா எலியும் இங்க என்ன சொல்லுவாங்க பாம்பும் கீரியும் போலதான் இந்த காலகட்டம். அதனால இந்த காலகட்டத்தில் தந்தையுடன் எதுவும் வாக்குவாதங்களை செய்ய வேணாம். ஸோ அடுத்த மாதம் சுமூகமாக உறவு போயிடும். ஸோ அதனால இப்ப இருக்குதுன்னு சொல்லிட்டு, ஏன்னா இதுக்கு காரணங்கள் வந்து சூழ்நிலைகள் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும். ஏன் இதை நம்ம இந்த ஜாதகத்தை ஏன் சொல்லணும் அப்படின்னா, உங்க தந்தை இதுக்கு காரணம் இல்லை, உங்க சூழ்நிலைகள் கிரக அமைப்புகள் உங்க தந்தையை அவ்வாறு செயல்பட வைக்கிறது. ஸோ அதனால அப்ப நீங்க உங்க தந்தை கிட்ட கோச்சிட்டு ஒண்ணும் இல்லை. ஏன்னா அடுத்த மாசம் தந்தையோட உறவு சுமூகமா இருக்கு, அந்த தந்தை மூலம் ஆதாயம் இருக்கு. அப்ப நம்ம இப்ப திட்டிட்டேன்னா அப்ப அந்த காலகட்டத்துல நம்ம போயிட்டு ஐயோ போன மாசம் திட்டிட்டேன் எங்க அப்பா நான் போய் பேச மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வரும். ஸோ அதனால இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு, இதை தவிர்த்து கொள்ளணும் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஸோ அம்மாவுக்காக பார்த்தீங்கன்னா சில மருத்துவ விரயங்கள் வந்து கண்டிப்பாக ஏற்படும். அம்மாவோட மகிழ்ச்சிக்காக அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதோ ஒன்று பண்றேன்ற பேர்ல ஏதோ ஒன்று பண்ணுவாங்க, அதுக்காக விரயங்கள் என்பது உண்டு. திடீர்னு அம்மாவுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் பயணம் செய்வது, அம்மாவுடன் சேர்ந்து பயணிப்பது, இல்லை அம்மா எங்கேயோ பயணம் பண்ணணும்னுவாங்க, அதுக்காக சில விரயங்கள் செய்ய வேண்டியது வரக்கூடிய சூழல்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்கு. மேலும் இந்த காலகட்டத்தில் தம்பி தங்கை உறவால ஒரு ஆதாயம் இருக்கு.
காசு பணம் இல்லைன்னா கூட ஏதோ ஒரு ஹாப்பியான ஒரு அட்மாஸ்பியர் இந்த காலகட்டத்தில் இருக்கும். மேலும் அவங்களோட அவங்களுக்கு அவங்களோட சேர்ந்து இங்கே ஒரு பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உருவாகுமானா கண்டிப்பாக உருவாகும். தொழிலில் இருக்கக்கூடியவங்க மேனேஜர்ஸ் அப்படிலாம் இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி உயர் அதிகாரிகளுடன் ஒரு கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு நெருக்கடிகள் வரலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு புதிய அக்ரிமெண்ட் போடுறதுல பார்த்தீங்கன்னா கருத்து வேற்றுமை இருக்கும். இல்லை இந்த ரேட்டு கோட் பண்ண, அந்த ரேட்டு கோட் பண்ண, இல்லை அந்த கம்பெனி வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒத்துழைப்பு என்பது இந்த மாதங்கள் இருக்காது. ஸோ அதனால புதிய அக்ரிமெண்ட் அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் வந்து கொஞ்சம் இந்த பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் பண்ணிக்கணும். ஏன்னா இப்போதைக்கு அதை ஏதாவது செய்ய போய் தேவையில்லாமல் ஒரு சிக்கலில் மாட்டுவதற்கான ஒரு சூழல்கள் எல்லாமே இருக்கு. ஸோ அதனால் அக்ரிமெண்ட், பார்ட்னர்ஷிப் அக்ரிமெண்ட் அந்த மாதிரி ஏதாவது போடுறீங்க, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் செய்து கொள்ளலாம். அதுக்கப்புறம் தான் அந்த வாய்ப்புகளே உருவாகும். மேலும் என்னன்னாக்கா சூழ்நிலை சரியில்லாதனால இந்த கால திருமணம் ஏதாவது தை பிறந்தா வழி பிறகும், உடனே பொண்ணை பார்த்தணும் மாப்பிள்ளையை பார்த்தணும் உடனே திருமணம் செய்யலாம் அப்படின்ற ஒரு நிகழ்வுக்குள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா தடை தாமதம்லாம் இந்த காலத்தில் வரும். அதாவது திருமணத்துக்காக வரன் தேடக்கூடியவங்களும் நீங்கள் பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் தேடி வச்சு சரியான வரன் கிடைக்கும். இப்போ வரன் கிடைக்காதல பொருந்தாத ஜாதகம் ஒன்று வரும். இல்லை அப்படியே ஜாதகம் பொருந்தி வந்தாலும் நீ ஃபோன் பண்ண ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி சின்ன மன உளைச்சல்கள் ஏற்படும். அது இல்லாமல் தேவையற்ற விரயங்கள் எல்லாமே இருக்கும். தனுசு ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா தூக்கத்தை நல்லா வச்சுக்கணும். ஏன்னா தூக்க தூக்கமின்மையால கண்டிப்பாக பொருளாதார விரயங்கள் அதிகமாகும். நிறைய பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க நீங்கள் தூங்கலைன்னு வச்சிங்களேன், அது ஒரு மன அழுத்தமாக இருக்கும். சரி எங்கேயாவது ஷாப்பிங் போகலான்னு போயிட்டு தேவையான வாங்குவது ஓகே, ஏதோ ஒன்று வாங்கணுன்ற பேரில் ஒன்று வாங்கிட்டு வந்து அது பார்த்தீங்கன்னா அங்கேயே கிடக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு இல்லைன்னா ஒரு நூறுரூவாய் வாங்கணும்னு போயிருப்பாங்க, அங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வேணும்னு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா செலவுகளை குறைத்து கொள்ளலாம். இதுக்கு என்னன்னாக்கா நல்லா நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும். தூக்கம் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு நம்மளுடைய அந்த உயிர் சக்தியை திருப்பியும் ரீசைக்கிள் பண்ணி நமக்கு ஃப்ரெஷ்ஷாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அருமருந்து. இறைவன் கொடுத்த கொ கொடையே தூக்கம்தான். நாம் என்ன பண்ணுறோம், அதை விட்டுட்டு இறைவன் கொடுத்த கொடையை விட்டு நாம் என்னவோ போயிட்டு பெருசாக சாதிக்கிற மாதிரி என்னென்னவோ பண்ணுறோம். அதனால் பார்த்தீங்கன்னா நோய், கடன் பிரச்சனை, கிரெடிட் கார்டு தேய்ச்சி தேய்ச்சி கார்டு தான் தேஞ்சு போயிடுது. ஸோ அந்த மாதிரியான சூழல்கள் எல்லாமே ஏற்படுது. நெருக்கடிகளை இயற்கை கொடுப்பதில்லை, நாம இயற்கையை சரியாக புரிஞ்சிக்காதனால வரக்கூடிய நெருக்கடிகள் தான் அதிகம் என்பதை உணர்ந்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் இல்லை, இந்த வருடம் ஃபுல்லாகவே மஞ்சள் பூசினா எப்படி மின்னுமோ அதே போல நீங்கள் மின்ன போறீங்க. நன்றி, வணக்கம்.